ஈரோடு மாவட்ட தேர்தல் பணிக்காக குஜராத்திலிருந்து முன்னூற்றி அறுபது ஆயுதப்படை போலீசாரும், ஆந்திராவிலிருந்து நூறு போலீசாரும், ஆறுநூறு ஊர்காவல் படையினரும், கேரளாவிலிருந்து நூறு போலீசார் என மொத்தம் ஆயிரத்தி நூற்றி அறுபது பேர் வந்தனர். ஓட்டுப்பதிவு முடிந்தவுடன் பணி விடுப்பு ஆணையை ஈரோடு மாவட்ட தேர்தல் பிரிவு அலுவலகத்தில் பெற்றனர். தொடர்ந்து குஜராத் போலீசார் கர்நாடகாவில் நடக்கும் லோக்சபா தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக செல்கின்றனர். மற்றவர்கள் தங்களது சொந்த ஊருக்கு செல்கின்றனர். ஈரோடு பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி, நாமக்கல் மாவட்டம் குமராபாளையம், திருப்பூர் மாவட்டம் காங்கயம், தாராபுரம் தனி என ஆறு சட்டசபை தொகுதிகளில் பதிவான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ஓட்டு எண்ணும் மையமான ஈரோடு அடுத்து சித்தோடு அரசு பொறியியல் கல்லூரி வளாகத்தில் சட்டசபை தொகுதி வாரியாக பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நாலு மணி நேரம் சுழற்சி முறையில் ஒரு டிஎஸ்பி தலைமையில் உள்ளூர் போலீசார், அதிரடி படையினர், துணை ராணுவ வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவ்வளாகத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு கட்டுப்பாட்டு அறையில் உள்ள எல்சிடியில் கண்காணிக்கப்படுகிறது. அதே இடத்தில் வேட்பாளரின் முகவர்களும் தங்கி கண்காணித்து வருகின்றனர். இதற்காக தேர்தல் பிரிவு சார்பில் திமுக, அதிமுக, தமாக போன்ற கட்சி வேட்பாளர்களுக்கு தலா மூன்று முகவர்களும், சுயேட்சையில் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் ஒன்றுக்கும் மேற்பட்டோரும், மற்றவர்களுக்கு ஒருவர் என முகவர் தங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட முகவர்கள் தங்க அனுமதி பெற்றுள்ளனர். இந்த பணியானது வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் ஜூன் நான்காம் தேதி வரை தொடர்ந்து நடைபெறும். இவ்வளாகத்தை மாவட்ட ஆட்சியர், தேர்தல் நடத்தும் அலுவலர் ராஜகோபால் சுன்கரா, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜவஹர் தினமும் பார்வையிட்டு வருகின்றனர். உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் அவ்வப்போது சென்று வருகை பதிவேட்டில் கையெழுத்திட்டு பாதுகாப்பு பணிகள் குறித்து உறுதி செய்து வருகின்றனர். சமூக வலைதளங்களில் தன் போட்டோவை அனைவரும் பார்க்கும்படி பொதுவாக பகிர்வதை தவிர்க்க ஈரோடு சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஆன்லைன் வர்த்தகம், வேலைவாய்ப்பு, லோன் தருவது, கிரெடிட் கார்டு லிமிட் அதிகரித்து தருவது, தவறான பார்சல் அனுப்பியிருப்பது, பான் ஆதார் கார்டை வாங்கி கணக்கில் சேர்ப்பது, வங்கி ஏடிஎம் கார்டை புதுப்பித்தல், போலியான கஸ்டமர் கேர் நம்பருக்கு போன் செய்வது, மலிவு விலையில் பொருட்கள் ஆன்லைனில் விற்பனை போன்ற எந்த வகையான சைபர் கிரைம் குற்றங்களிலும் பணத்தை இழக்க வேண்டாம். சமூக வலைதளங்களில் கிவ் அப் போன்ற வரும் லிங்கை கிளிக் செய்து யூசர் ஐடி மற்றும் ஓடிபி என பகிர்வது, சமூக வலைதளங்களில் போட்டோவை தான் அனைவரும் பார்க்கும்படி பொதுவாக பகிர்வதை தவிர்க்க வேண்டும். ஆன்லைன் மோசடியில் பணம் இழப்பு ஏற்பட்டவுடன் சைபர் கிரைம் உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுக்கோ அல்லது இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் W W dot cyber crime dot G O V dot in என்ற வெப்சைட்டிற்கோ புகார் அளிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். கேரளாவில் நாளை லோக்சபா தேர்தல் ஓட்டுப்பதிவு நடைபெறுகிறது. இதற்காக ஈரோடு மாவட்டத்திலிருந்து நூறு போலீசார் கேரள மாநிலம் ஆலப்புழா, கோட்டயத்துக்கு ஈரோட்டிலிருந்து கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி புறப்பட்டுச் சென்றனர். நாளை வாக்குப்பதிவு முடிந்தவுடன் ஈரோடு திரும்புவர். தேர்தல் பாதுகாப்பு பணிக்கு செல்வோர் போலீசார் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு புறப்படுவதற்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. குழந்தைகளுக்கான இலவச கட்டாய கல்வி உரிமைச் சட்டப்படி வரும் கல்வியாண்டுக்கு அனைத்து சிறுபான்மையினற்ற தனியார் சுயநிதி பள்ளிகளில் வாய்ப்பு மறுக்கப்பட்ட நலிவடைந்த பிரிவினரின் குழந்தைகளுக்கு இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இதற்கு வரும் இருபத்தி இரண்டு முதல் மே இருபதற்குள் R T E dot T N S schools dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். ஈரோடு மாவட்டத்திலுள்ள மெட்ரிக், சுயநிதி, துவக்க மழலையர் பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீட்டில் சேரலாம். எல்கேஜி மற்றும் ஒன்றாம் வகுப்பு விண்ணப்பிக்க வீட்டு முகவரியிலிருந்து பள்ளிக்கு அருகே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க வேண்டும். தகுதியானவர்கள் ஈரோடு சிஇஓ அலுவலகம், டிஇஓ அலுவலகங்கள், ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி வட்டார வளைவு மையம், பதினாறு வட்டார கல்வி அலுவலகங்கள் மற்றும் ஆன்லைன் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். குழந்தைகளின் சமீபத்திய புகைப்படம், பிறப்புச் சான்றிதழ், ரேஷன் கார்டு, ஜாதிச் சான்று, வருமானச் சான்று, இருப்பிடச் சான்று ஆகியவற்றை கொண்டு செல்ல வேண்டும். இவற்றை பதிவேற்றம் செய்யும் போது குழந்தையின் புகைப்படம் பதிவேற்றப்பட வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா தெரிவித்துள்ளார்.